அல்லாஹ் Surah Al Waqiah சொல்றான், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون. ரூஹு வெளியிறங்கும் பொழுது நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு விளங்காது. சுத்தி அப்படியே மலக்குகள் இருப்பாங்க. எங்களுக்கு விளங்கும், மனைவி பிள்ளை அழுகிறது மட்டும்தான் விளங்கும். சுத்தி அப்படியே ரஹ்மத்துடைய மலக்குகள் சுத்தி நிற்பாங்க, வாங்க வெளியே போ போ வாங்க. சகோதரர்களே, ஒரு மூமினாக வாழ்ற இதுக்குத்தான் மூமினா வாழ்றது. இது எட்டாவது. ஒன்பதாவது, ரூஹு வெளியானதோட இந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடையில எங்கட கண்ணுக்கு விளங்காட்டி மலக்குகள் இருக்கிறாங்க. யார் இருக்கிறாங்க? இப்ப இந்த இடத்துல மலக்குகள் இருக்கிறாங்களா இல்லையா? இந்த மலக்குகள் எல்லாம் துவா செய்யறாங்க அந்த ரூஹுக்கு. வா போ, அல்ஹம்துலில்லாஹ் போ, நல்ல ரூஹ் நீ போ. ஒவ்வொரு பள்ளியிலையும் மலக்குகள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு இடத்திலையும் மலக்குகள் இருக்கு. எல்லா மலக்கும் துவா கேட்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தானே. ஏனென்றா எங்களுக்கு எப்ப மலக்க கண்ணுக்கு விளங்கும் என்றா சக்கராத்லாம் விளங்கும். எப்ப விளங்கும்? ஹஸரத் இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சக்கராத் அடைஞ்சிட்டாங்க. சக்கராத் அவங்களோட கை இப்படி போகுது மேலே மேலே. சஹாபாக்கள் கேட்டாங்க, என்ன இம்ரான்? சொன்னாங்க, நான் மௌத்தானா சொல்லுங்க, மௌத்தாகாட்டி சொல்லிடாதீங்க. என்ன சக்கராத்துல மலக்குகள் வந்து முசாஃபா செஞ்சாங்க என்னோட. இப்ப நாங்க என்ன பேசுறோம், மறைவா நம்பி வச்சிருக்கிறோம். அதனாலதான் சொல்லுவாங்க, நல்ல கூட்டாளி மாற பக்கத்துல வச்சு கொள்ளோம், நல்ல நண்பர்களோட வாழ்ந்து கொள்ளோம். ஏன் சக்கராத்துல மலக்க பார்க்கிறது. இதெல்லாம் மறைவான விடயங்கள், குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளது மட்டும்தான். இது ஒன்பதாவது. பத்தாவது இன்பம். இப்ப ரூஹு வாயிலிருந்து வெளியான எங்க போகுது ரூஹ்? ரூஹ் வானத்துக்கு தான் போகுது. தெளிவா ஹதீஸ்ல இருக்கு, வானத்துக்கு தான் ரூஹ் போகுது. இப்ப வானத்துக்கு அவ்வளோ அவசரமா பெய்த்திரும். அது அல்லாட கண்ட்ரோல், அது காத்த போல. இப்ப ஜின்னு ஒரு படைப்பு இருக்கு, ஜின்னுடைய பிரயாணத்துடைய அவசரம் எங்களுக்கு தெரியாது. அவ்வளோ வேகமா ஜின் பறந்துடும். எங்களுக்கு 4 தரம் கையை உசுப்பினோம்டா எங்களுக்கு கை வலிச்சிடும். இந்த பறவையை பாருங்க, எத்தனை கிலோமீட்டர் பறக்குது. சில நேரம் ஸ்ரீலங்காவுக்கு ஆஸ்திரேலியாவோட பறவை வந்திருக்கும். அப்ப எவ்வளோ அல்லாஹ் கொடுத்த சக்தியை சொல்லுவாங்க. பருந்து இருக்குதே, பருந்து 30 வருஷத்தோட பருந்துற சொண்டு இறகுகள்லாம் பெருசா வளர்ந்துரும். இந்த பருந்து இன்னும் ஒரு 40 வருஷம் வாழணுமா இருந்தா என்ன செய்யணுமா? அந்த சொண்டை கொண்டு போய் மலையில அப்படியே உடைக்குமா.
சொண்டை உடைச்சி இறகெல்லாம் கீழே விழுந்து புதுசி முளைக்கும். புதுசி முளைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 300 நாள் தியாகம் செய்யுமா. அந்த 300 நாள் தியாகம் செய்தா அதற்கு பிறகு பருந்து இன்னும் ஒரு 40 வருஷம் வாழும். ஒரு தியாகத்துக்கு பிறகுதான் மற்றது நடக்கும். எங்கட ரூஹ் இருக்குதே, வாயிலிருந்து வெளியிறங்கினா இந்த ரூஹ் எவ்வளோ வேகமாக வானத்தை நோக்கி போகலுமோ போயிடும். உஹதுடைய யுத்தம் நடக்குது. அப்துல்லா பின் ஹராம் ரதியல்லாஹுடைய பொடி கீழே இருக்குது. மகன் அழுகிறார் ஜாபிர். சொன்னாங்க, வாப்பா, உங்களோட வாப்பாட உயிர் இப்ப வானத்துக்கு போச்சு. அல்லாஹ் உங்களோட வாப்பாவோட பேசினான். அல்லாஹ் சொன்னான், தமன்னையா அப்தி, என் அடிமே உனக்கு என்ன விருப்பமோ கேள்தார். உன்னோட வாப்பா சொன்னார், யா அல்லாஹ் என்னை திருப்பி உலகத்துக்கு அனுப்பு, திரும்ப போய் உயிரை கொடுத்துட்டு வார். அல்லாஹ் சொன்னான், நான் இப்ப வந்த யாரையும் அனுப்பியது இல்லையே அப்படின்ட்டு அல்லாஹ் உங்களோட வாப்பாட உயிரை எங்க வச்சிருக்கிறான்? சொர்க்கத்துல போட்டுட்டான் அப்படின்றான். அப்ப எங்கட உயிர் எங்க போகுது? வானத்தை நோக்கி போகுது. வானம் 7 வானத்திலையும் உயிர் போகும் மேல மேல. ஒவ்வொரு வானத்துல இருக்கிற மலக்கும் துவா செய்யறாராம், அல்லாஹ் ரஹ்மத் செய்வான், போங்க போங்க மேல போங்க, நல்ல உயிர். இது 10வது இன்பம் சக்கராத்துல. 11வது இன்பம் சகோதரர்களே, முஃமினுடைய ரூஹ் வெளியாகும் பொழுது கஸ்தூரி வாடை வரும். என்ன வாடை வரும்? கஸ்தூரி வாடையோட தான் ரூஹ் வெளியாகும். ரீஹுல் மிஸ்க், அவ்வளோ மணமான வாடையோட உயிர் வெளியே வரும். இது 11வது இன்பம். இது 12வது இன்பம். சுத்தி இருக்காங்களே மலக்குகள் எல்லாம் கூப்பிடுவாங்க, நல்ல பெயர் சொல்லி கூப்பிடுவாங்களா? நல்லவரே, யா ஐயத்துவ நஃப்சுல் முத்மஇன்னா, உதாரணமா அமைதியான ஆத்மாவே. கண்ணியமிக்க சகோதரர்களே, வாழ்ற காலத்துல இன்றைக்கு சொல்லுவாங்க, கொஞ்சம் பொடியை கவனிச்சு கொள்ளுங்க, சொல்றேன் இல்லையா? மெசேஜ் பண்ணுவாங்க, பொடியை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. நாங்க மாத்தி ஒரு மெசேஜ் அடிக்க, ரூஹை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. என்னதை பார்த்து கொள்ளுங்க? பொடி மண்ணுக்கு தான் போகும், ரூஹு தான் மேலே போகும். ரூஹை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லணும். ஏன்? ரூஹு தான் அசில், பொடி அழிஞ்சிரும். இந்த பொடி இருக்காதே. எத்தனை பேர் பொடி மண்ணுளுக்கு அழியுது? பொடி அழிஞ்சிரும், ரூஹ் அழியாது. சகோதரர்களே, ரூஹுக்கு சாப்பாடு கொடுக்கும். ரூஹுடைய சாப்பாடு தான் குர்ஆன், ஹதீஸ், மார்க்கம், இஸ்லாம்.
12வது இன்பம். 13வது இன்பம், ஒரு வானத்தில் உள்ள மலக்குகள் மத்த வானத்துக்கு ரூஹ ரெடி ஆக்குறாங்க. போங்க எல்லாரும் சேர்ந்து ஆரவாரம் செய்து நன்மாராயம் சொல்லி போங்க ரெண்டாவது வானத்துக்கு போங்க, மூணாவது வானத்துக்கு போங்க, நாலாவது வானம். இதெல்லாம் புதுசா இருக்கும் உங்களுக்கு. சில நேரம் புதுசுதான் இது, மக்களுக்கு தெரியாதான், விளங்கி வச்சு கொள்ளணும். எங்களோட சக்கராத்தை எப்படி அமைச்சு கொள்றது. இன்றைக்கு சகோதரர்கள் நாங்க இதை திட்டமிடல, இன்னும் நாங்க போட்ட திட்டம் எல்லாம் வேற. சொல்றார், என்ற கோல் அங்க ஒரு ஊடு வாங்கணும், அது செய்யும், நல்ல விஷயம், அதெல்லாம் நல்ல விடயம். ஆனா திட்டத்தை போடுங்க. என்ன திட்டம் தெரியுமா? என்னுடைய கடைசி நாள் ஒன்று இருக்குது, அந்த நாள்ல எனக்கு இந்த 20 வகையான இன்பமும் கிடைக்கணும் இன்ஷா அல்லாஹ். இது சகோதரர்களே 13வது இன்பம். 14வது இன்பம், அல்லாஹ் அந்த ரூஹ பார்த்து சொல்றான், இதை இல்லியின் எழுதிடுங்க அப்படின்னு. எதில் எழுதுங்க? இல்லியின் இருக்குது, நல்லடியாடு ரூஹ் போய் சேர்றதுக்கு. உக்துபூஹு ஃபி இல்லியீன். அல்லாஹ், இது 14வது. 15வது சகோதரர்களே, ரூஹு போகும் பொழுது முகம் அப்படியே வெளிச்சமாகுது. சொல்லுவாங்களே சக்கராத்துல நெத்தி வேர்க்குது அப்படின்ட்டு. நெத்தி வேர்க்கிறது நல்லவங்களுக்கு அடையாளம் தான். முகம் சந்தோஷப்பட்டுரும். ஏன்னா ரூஹு போறது விளங்கும். ரூஹு துவா கேட்டுட்டு தான் போகும். எங்களுக்கு தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத் யார மடியில? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட மடியில. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட மடியில. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளோ கெஞ்சினாங்க, இன்னும் கொஞ்சம் வாழுங்க, இன்னும் கொஞ்சம் வாழுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவெடுத்துட்டாங்க, மௌத்தா தான் ஒன்று. அல்லாஹும்ம ரஃபீக்கல் அஅலாண்டாங்க, யா அல்லாஹ் நான் உன்னோட்ட வரப்போறேன். ஏனெண்டா சகோதரர்களே, உலகம் வெறுத்துரும் அதோட. இப்ப நாங்க நினைக்கிறோம் தான் எங்களுக்கு மவுத்து வெறுப்பு உண்டு, 2 வருஷத்துக்கு அப்புறம் மவுத்தாக ரெண்டாலும் ரெடி இல்லை நாங்க யாரும், அது வெறுப்பு தானே. ஆனா அந்த நேரம் வந்தா இன்பமாயிரும். ஏன்னா சொர்க்கத்துடைய வாட மூக்குக்கு பற்றுமே, எல்லாத்தையும் கண்ணால கன்றுவோமே, இன்பமாயிரும் சக்கராத்தோட மவுத். சகோதரர்களே, 16வது, வானத்தில் ஒரு அழைப்பு வரும் என்ற அடியான் உண்மை சொல்லிட்டான், உண்மையான அடியான் வாரான். இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸுக்குள்ளிருந்து உலமாக்கள் சுருக்கி எடுத்திருக்கிறார். 17வது. சரி, இப்ப ரூஹு வெளியாய் எங்க போறது?
இப்ப நேத்து முந்தநாத்து போன வருஷம் மௌத்தான நம்மட நல்லடியார்கள் இருக்காங்களே மூமீன்கள், அவங்க எங்க எல்லாரும் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க எங்களை எப்ப வருவீங்கன்னு. எங்கட அப்பா, வாப்பாட வாப்பா, உம்மா, உம்மம்மா, இவங்க நல்லவங்க. ஏண்டா நல்லவங்களோட ரூஹெல்லாம் அங்க இருக்குது. எங்களை கொண்டு போய் எங்களோட ரூஹ் அப்படியே போய் அங்க போயிரும். ஏண்டா உலகத்துல அவங்கள தான் பேசிட்டு இருந்தோம். ரப்பனா கஃபிர் லனா இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். நாங்க துஆ கேட்கிறேன், யா அல்லாஹ் எங்களுக்கு முந்தி ஈமானோட மௌத்தானவங்களோட பாவங்கள்லாம் மன்னிச்சிரியா அல்லாஹ். வஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரூஹ், சஹாபாக்குடைய ரூஹ், தாபிஈன்களுடைய ரூஹ், ஆசைதான் அவங்களோட போய் இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல அந்த ரூஹோட அல்லாஹ் சேர்த்துருவான். எத்தனாவது? 17வது. 18வது சகோதரர்களே இன்பம், மலக்குகளுடைய நன்மாராய் புஷ்ரா, மலக்குகளுடைய நன்மாராயம் சக்கராத்துல. என்ன நன்மாராய்? பயப்படாதீங்க. ஏன்னா இதுக்கு புற உள்ள கட்டம் என்னன்னு தெரியாது. கனடாக்கு ஒருத்தர் புதுசா வாரார், ஒருத்தர் சொல்ல பயப்படாத வாப்பா நான் எல்லாம் பார்த்துக்கொள்றேன். அவ பயம் இல்லை அவருக்கு, புதுசு. சக்கராத்துல ஆலமுல் பர்சகுக்கு புதுசு. மலக்குகள் சொல்லுவாங்க பயப்படாத, பயம் இல்லை. சகோதரர்களை அதுக்கு ஏத்த மாதிரி உலகத்துல வாழும். இன்றைக்கு அந்த சிந்தனை இல்லாம போயிட்டு, அந்த சிந்தனையை உருவாக்குறதுதான் எங்களோட நோக்கம். இந்த சக்கராத் ஒரு மனிதன் யோசித்தானா இருந்தா மற்றவனை பத்தி யோசிக்க மாட்டான். யாரை பத்தி யோசிக்க மாட்டான்? தன்னை பத்தான் யோசிப்பான். தான் எப்படி சக்கராத் அமைச்சு கொள்றது? சகோதரர்களே 19வது உடம்பு என்ன செய்வாங்க? கடைசியா சந்தூக்குல வைப்பாங்க தானே. சந்தூக்குல வச்சு என்ன செய்வாங்க? இதுல என்ன தோல்ல அல்லது வாகனத்துல தூக்கிட்டு போவாங்க தானே. இந்த நேரம் மக்கள் புகழுவாங்க தானே, கீழே நல்ல ஒரு மனுஷன் போறாரப்பா, இவர் எவ்வளோ சேவை செஞ்சார், எவ்வளோ குர்ஆனை பாதுகாத்தார். இந்த புகழ்றதெல்லாம் காது கேட்குமா? புகழ்றதெல்லாம் என்ன செய்யுமா? இப்ப எங்கட நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க சகோதரர்களே, எங்கட உடம்பு இருக்கும் பொழுதோ எங்களுக்கு ஒத்தனும் ஏசிடப்படாது, இவன் இப்படி மோசமானவன், கவனமா இருக்கோம் நாங்க. ஏன்னா மக்கள் எதை சொல்றாங்களோ அதை வச்சு அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். உண்மையிலேயே அதை நாங்கள் செஞ்சிடப்படாது, அதான் தேவை. பொய்யன் கதைச்சது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வாழும் பொழுது சிந்திச்சு வாழணும். நாங்கள் எங்களை மக்கள் புகழணும். ஒரு நல்ல ஒரு பைத்தாரப்பா, ஒரு மார்க்கத்துக்கு சேவை செஞ்சவர் போயிட்டார், நல்ல செலவழிக்கிறவர் போயிட்டார். இந்த புகழ் காதுக்கு கேட்க வைக்கிறான் அல்லாஹ் ரூஹுக்கு. 19வது 20வது சகோதரர்களே, அல்லாஹ் அந்த ரூஹ கொண்டு போய் சுவர்க்கத்துடைய இன்பத்தில் அல்லாஹ் சேர்த்துருவார். இந்த 20 வகையான இன்பங்களும் யாருக்காக அல்லாஹ் வச்சிருக்கிறார்? இன்ஷா அல்லாஹ் எங்களுக்காக. நாங்க சகோதரர்களே எதிர்காலத்தை திட்டமிடணும். அந்த திட்டம் எங்களோட சக்கராத். எங்களோட சக்கராத் அந்த 20 இன்பத்தை நாங்க அடையிறதுக்கு தான் இந்த கஷ்டப்படுறோம். இல்லை நாங்கள் யாரும் கஷ்டப்பட தேவையில்லை. எங்களோட வேலையை பார்த்துட்டு நாங்கள் ஜும்மாவும் தொழுத்தோம். எத்தனை பேர்கிட்ட கேட்டோம் ஜும்மாவும் தொழுவுறோம் இல்லையா? வேலை வேலை ஜும்மாக்கு வாங்கன்னு கூப்பிட்டார். வேலை ஹஸ்ரத் எப்படி ஜும்மாக்கு வாரேன்? நான் அல்லாஹு அக்பர் அப்படியே 3 ஜும்மா விட்டா என்னத்துக்கு ஆகும்? உங்களுக்கு தெரியும் ஹஸ்ரத் அதெல்லாம் என்ன சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்ல பதில்? இங்கே வேலை தான் முக்கியம் ஹஸ்ரத். ஹைர், எப்படி விளங்கப்படுத்துறது உங்களுக்கு சகோதரர்களே? அப்படி ஒரு சமூகம் வாழுது. நாங்கள் தான் இவங்களை சேர்த்து இதனுடைய பெருமதிகளை தெளிவுபடுத்தணும். உங்களுக்கு ஒரு மவுத் இருக்குது, சக்கராத் இருக்குது, அவங்கள கூட்டிட்டு வந்து இந்த நல்ல விடயங்களை சொல்லி கொடுப்போமா இருந்தா சகோதரர்களை அல்லாஹ் எங்கட சக்கராத்திலும் இந்த 20 வகையான இன்பங்களை அல்லாஹ் நசீபாக்குவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சக்கராத்தையும் லேசாக்குவாயாக. நம்முடைய சக்கராத்திலே இந்த 20 வகையான இன்பங்களை அடைந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. எங்களுடைய பிரச்சினைகளை கஷ்டங்களை போக்கி வைப்பாயாக. நோயாளிகள் இருக்கிறோம் யா அல்லாஹ், ஷிஃபாவை நசீபாக்குவாயாக. எங்கள் மரணித்தவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா.